Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஈஸியான மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். வறுத்து அரைக்காமல் ஈஸியான மெத்தடில் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் முந்நூற்றி ஐம்பது மட்டன் எடுத்திருக்கேன். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய். இதுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து நாலு பட் பட்டை, ரெண்டு துண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர பூ போட்டிருக்கேன். இதிலே வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். சாரி. இப்போ இதில் இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இது எதையுமே நம்ம அரைக்க போ அரைக்காமல் செய்கிறோம். ஒன் பாட் மட்டன் குழம்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போட்டோம். இதிலே வந்து மூணு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிச்சு. இதில் நம்ம வந்து நல்லா கழுவி வச்சிருந்த மட்டனை போட்டுடலாம். இதையும் நல்லா இதில் கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இதிலே வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. இதிலே வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கறி மசாலா போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டு கொஞ்சம் நல்லா இந்த மிளகாய்த்தூள் இந்த மட்டனு இதெல்லாம் நல்லா கலந்து கொஞ்சம் வதங்கட்டும் இது. இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ வந்து இதிலே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த மட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இது நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி வதக்கி விட்டு கிளறி விடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மட்டனு. இப்போ வந்து நல்லா மட்டன் வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கப்பு தண்ணி விட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து நான் மூடி போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்க போகிறேன். உங்களுடைய குக்கர் வந்து மட்டன் எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அது மாதிரி நீங்கள் விசில் விட்டு இறக்கிடுங்க. எனக்கு வந்து ஆறு விசில் விட்டால் மட்டன் நல்லா வெந்துடும். நான் வந்து இப்போ ஆறு விசில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் ஆறு விசில் விட்டு இறக்கிட்டு இப்போ திருப்பி நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மட்டன் வந்து நல்லா வெந்து இருக்குது. ஆறு விசில்லையே நல்லா வெந்து இருக்குது இது. இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதிலே விட்டுடலாம். தேங்காய் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, குருமா குழம்பு மாதிரி ஆகிடும். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு இதை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ நம்ம தேங்காய் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்துச்சு பாருங்க. இதிலே வந்து நம்ம நல்லா கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஈஸியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.